அரிதினும் அரிது மானிடனாய் பிறப்பது அரிது, ஔவை பாட்டி சொன்னது. அண்ட் அந்த மனுஷ ஜென்மம் நமக்கு கிடைச்சிடுது. அப்போ வாழ்க்கையை நம்ம கொண்டாடணும். வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டம் தான், கொண்டாட்டம் தான் வாழ்க்கை. ஆனால் நம்ம சுற்றி பார்த்தோன்னா எவ்வளோ கவலை, எவ்வளோ நெகட்டிவ் எமோஷன்ஸ், எவ்வளவோ ஸ்ட்ரெஸ். ஸோ ரொம்ப நாளாக இது ஒரு ஆசை. நம்ம இங்கிலீஷில் டீச் பண்ணுறது எல்லாத்தையும், எனக்கு வேறு மொழி வந்து தமிழ் மட்டும்தான் தெரியும் இங்கிலீஷை தவிர. செயல்படுத்தலைன்னா யோசிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. யோசிச்சுட்டே இருக்கலாம், படிச்சுட்டே இருக்கலாம், இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேச்சாளர்களோட பேச்சு கேட்டுகிட்டே இருக்கலாம். செயல்படுத்தலைன்னா அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது. ஸோ நானும் எத்தனையோ வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கேன், முடிவில் ஒரு ஆரம்பம் தான் சொல்லணும் இது. ஏன்னா எத்தனையோ பேர் வந்துட்டு செய்யுங்க mahatria, சரியா வரும், mahatria நம்ம சேர்ந்து செய்யலாம், சரியா வரும், பட் செயல்படுத்தலை. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சூரிய பிரகாஷ்னு ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் சொன்னார், எனக்கு ஒரே ஒரு விருப்பம்தான் mahatria, எப்படி நாங்கள்லாம் உங்களோட டீச்சிங்கை இங்கிலீஷில் கேட்டு வளர்ந்துருக்கோமோ அந்த மாதிரி எங்கள் அம்மாவும் சந்தோஷமாக இருக்கணும் வாழ்க்கையில், அப்படின்னா நீங்கள் தமிழில் வந்து டீச் பண்ணணும். ஸோ ஒரு ஆசை இருந்தது, செயல்படுத்தலை. ஜான்வரி பிகினிங் இருக்கும். அப்போ சிவச்சந்திருன்னு ஒருத்தர் சொன்னார், நீங்கள் வந்து தமிழில் வந்து கான்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுத்தா அதை எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் சேர்க்கறது என்னோட பொறுப்பு அப்படின்னு. ஆசை வந்து தானே ஒன்றும் செய்யலை. அப்புறம் நவீன் ஒருத்தர், அவர் தான் நவீன் அண்ட் சிவச்சந்திரு சேர்ந்து தான் இதை எல்லாத்தையும் என்னை செயல்படுத்த வச்சது. எனக்கு வீடியோ எடிட்டிங்லாம் நல்லா தெரியும் mahatria, நீங்கள் கொடுத்தீங்களான்னா நான் எடுத்து போய் சேர்க்குற மக்களுக்கு. செய்யலை, ஒன்றும் செய்யலை. ரொம்ப வருஷம் கழித்து last week of February Coimbatore போயிருந்தேன். அப்போ ஆர்பிட் ஏஷியான் டாக்டர் தரணியோட ஒரு கிளினிக்கல் லெபார்ட்ரியில் வந்துட்டு சுற்றி பார்க்கும்போது அங்கே வந்து தாய்மொழி தினம் அப்படின்னு போட்டிருந்தது. சரி, உடனே I made a commitment, சொல்லிட்டா செஞ்சிருவேன். சரி, ஏப்ரல் ஃபோர்டீன்த்லேருந்து இது நம்ம செய்யலான்னு. அதோட ஒரு முயற்சி தான் இது. எங்கள் எண்ட்லேருந்து இது ஒரு புதிய ஆரம்பம். பட் இதோட வெற்றியோ தோல்வியோ உங்கள் கையில் தான் இருக்கு. உங்கள் வாழ்க்கை மாறித்துன்னா இது வெற்றி.
எப்படி எப்போ பார்த்தாலும் ஃபோன் பார்த்துட்டே இருக்குமே, இதுக்கு அடுத்தது அது, அதுக்கு அடுத்தது இது, இதுக்கு அடுத்தது இது, கடைசியில் நம்ம வாழ்க்கை அப்படியே தான் இருக்கு, அதில் ஒன்றும் மாறுதல் இல்லை. அப்போ இது வந்து ஒரு தோல்வி தான். பட் இங்கே இருக்கிறவங்க வாழ்க்கை இங்கே போச்சுன்னா எல்லா விதத்துலையும், ஒரு விதத்தில் இல்லை, எல்லா விதத்துலையும் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் அடைஞ்சதுன்னா இந்த முயற்சி வந்து ஒரு வெற்றி. ஸோ ஃப்ரம் ஆர் எண்ட் ஒரு புதிய ஆரம்பம் ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் சைட்லேருந்து நீங்களும் மாறுறதுக்கு தயாரா? நீங்களும் வாழ்க்கையை கொண்டாடுறதுக்கு தயாரா? நீங்களும் கொண்டாட்டமே ஒரு வாழ்க்கையா அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறதுக்கு தயாரா? அறுபது வினாடிகள் தான் பேச போகிறேன். ஒரு தடவைக்கு அஞ்சு தடவை கேளுங்க, தினம் ஒரு தடவை கேளுங்க. அது உள்ளே போய் அதை நம்ம செயல்படுத்துகிற வரைக்கும் கேளுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவுக்கு போய்க்கலாம். சேர்ந்து முயற்சி பண்ணுவோமே. And let us see how it goes. சொன்ன பேர் சொல்லாத நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களோட முயற்சி தான் இந்த புதிய ஒரு ஆரம்பம். எல்லாருக்கும் நன்றி. Thank you so much.